கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற இந்த கள்ளச்சாராய வியாபாரமும் அதனால் ஏற்பட்ட பாதிப்பும் மிக மிக துயரமானது. இதற்கு என்ன அடிப்படையான காரணம் என்று சொன்னால், கள்ளச்சாராய வியாபாரிகள் அவன் ஒன்றும் கட்சியெல்லாம் கிடையாது, அவன் எந்த கட்சியை சேர்ந்தவனும் அல்ல. வியாபாரம் பண்ணணும், அவ்வளவுதான், சம்பாதிக்கணும். என்ன சொல்கிறாங்கன்னா, கல்வராயன் மலையிலேருந்து கொண்டு வந்து கொடுக்கப்படுகிறது, அங்கே தொடர்ந்து காய்ச்சுறாங்க, அதை இந்த வியாபாரிகள் வாங்கி விற்பனை செய்கிறாங்க. அவன் கட்சிக்காரன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, விற்ற லாபம் சம்பாதிக்கிறான் உண்டு. உள்ளூர் காவல்துறையினர் அதற்கு உடந்தையாக, காவல்துறையினர், வருவாய்த்துறையினர், அது மாதிரி கலால்துறை, இவங்கெல்லாம் உடந்தையாக இருக்கிறாங்க. ஏன்னா நீண்ட காலமாக இந்த தொழிலை அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக இப்போ நடைபெற்ற இந்த சம்பவம் நடைபெறும் பொழுது ஒரு 2 பேர் சாராயத்தை குடிச்சிட்டு, பாக்கெட் சாராயத்தை குடிச்சு இறந்து போயிருக்கிறாங்க. அப்போ அதை வந்து ஆட்சித்தலைவர் இது வயிற்றுப்போக்கினால் ஏற்பட்ட பாதிப்பு தானே தவிர சாராயம் இல்லைன்னு அவர் அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. துக்கம் விசாரிக்க வந்த உறவினர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் வெளியூர்லேருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வாங்கி சாராயத்தை குடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த சாராய வியாபாரி காசு கொடுத்தா தான் சாராயம்னு இல்லை, காசு இல்லைன்னா பரவாயில்ல வாங்கி குடிச்சிருப்பா, நாளைக்கு வரும்போது கொண்டாந்து கொடுன்னு கடன்லாம் கொடுத்துருக்கிறார். அந்த மாதிரி வியாபார ரீதியாக தன்னை நிறையா அவர் மேலே காவல்துறையில் வழக்கு போட்டிருக்கிறாங்க. குண்டர் சட்டம்லாம் 19 வழக்கம் என்னமோ இருக்கிறதா சொல்கிறாங்க. குண்டர் சட்டம்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் வழக்குகள் எல்லாம் போட்டாலும் கூட அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு சாதாரணமான விஷயம். அப்போ அது காரணம் ஒரு ஒரு சமூக விரோத சட்டவிரோத செயலை செய்யும் பொழுது உள்ளூர் காவல்துறை அதுக்கு வந்து சட்டபூர்வமான ஒரு ஆதரவை தெரிவிப்பதால் இத்தகைய காரியத்தை செய்கிறார்கள். அதாவது கருப்பு ஆடுகள், கலைஞர் குறிப்பிட்டதை போல கருப்பு ஆடுகள், இப்படிப்பட்ட கருப்பு ஆடுகள் அங்கங்கே இருக்கிற காரணத்தினால இந்த விபரீதமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குது. அரசு உரிய நடவடிக்கை உடனடியாக முதலமைச்சர் மாவட்ட ஆட்சித்தலைவரை டிரான்ஸ்ஃபர் செய்திருக்கிறார். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மற்ற அது கீழ் உள்ள டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ போன்ற அதிகாரிகள் எல்லாம், அதே மாதிரி கலால்துறையில் மதுவிலக்கு பிரிவு உள்ளவர்களெல்லாம் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். மதுவிலக்கு டிஐஜியை மீதும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த உள்ளூரில் இதுக்கு யார் காரணமாக இருந்தால், அந்த மெத்தனால் எங்கே, எப்பொழுது, எங்கிருந்து வருகிறது என்னங்கிறத அடிப்படையான விஷயங்களையும் ஆய்வு செய்து இந்த உள்ளூரில் யாரெல்லாம் துணையாக இருந்தார்கள் என்பதையும் கண்டறிந்து அவர்கள் மீதும் வழக்குகளை போடுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அரசோட நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க? தமிழக அரசு நடவடிக்கை.
அரசு நடவடிக்கை எடுத்திருக்குது. இந்த நடவடிக்கையும் சேர்த்து எடுத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
நன்றி.